ப்ரோ வணக்கம். நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம மீட் பண்ணுறோம்.
வணக்கம் பிரதர்.
நம்ம நேருக்கு அதே மாதிரி சொல்லிடுங்க, நம்ம நேமு, நம்ம ஷாப் எங்கே இருக்குது, என்ன பேரில் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ, வணக்கம் மக்களே. என் பேர் வந்து ஹரி. நம்ம ஷாப் நேம் வந்து ஜெயராதா கிராக்கர்ஸ். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னா சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நியரில் பேரநாயக்கம்பட்டின்ற ஊரில் தான் மக்களே அமைஞ்சிருக்கு. இப்போ நமக்கு கடையில் என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் வந்து நைன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து தரோம். அதே மாதிரி நம்ம கடையில் என்னென்ன மாதிரி பிராண்ட்ஸ் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். வனிதா இருக்குது, ஸ்ரீ விஜய் இருக்குது, வடிவேல் இருக்குது, மதர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பெரிய பெரிய பிராண்டட்ஸ் ஐட்டம் மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த லோக்கல் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம பண்ணுறது இல்லை
ப்ரோ இப்போ என்ன ப்ரைஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்?
ப்ரோ. நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து எட்டு ரூபாயில இருந்தே இருக்குது ப்ரோ.
எட்டு ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆமாம்
இப்போ ஒவ்வொரு ஐட்டுக்கும் ஐட்டத்துக்கும் வித்தியாசம் வரும் பிராண்ட்
ஆமாம், வேரி ஆகும், பிராண்டை பொறுத்து கொஞ்சம் வேரி ஆகும். ஆமாம்,
ப்ரோ நம்ம ஒவ்வொரு ஐட்டம் வரையாவே நம்ம பார்த்துடலாங்களா என்ன ஸ்டார்டிங் ஆகுது அப்படின்ட்டு?
ஆ பார்த்துடலாம் ப்ரோ. ம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து கம்பி மத்தாப்பு பிரதர். எல்லாருக்குமே சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் யூஸ் பண்ணுறதுல வந்து கம்பி மத்தாப்பு யூஸ் பண்ணுறோம்.
யூஸ் பண்ணுற கம்மி பண்ணுறேன்.
கம்பி மத்தாப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு வெரைட்டி இருக்குது பிரதர். ஏழு சென்டிமீட்டர் இருக்குது, பத்து சென்டிமீட்டர், பதினஞ்சு சென்டிமீட்டர், முப்பது, ஐம்பது இருக்குது பிரதர்.
அஞ்சில் ஆரம்பிச்சு முப்பது ஐம்பது வரைக்கும் இருக்குது.
ஆமாம் இருக்குது பிரதர்.
சூப்பருங்க.
இது வந்து ஏழு சென்டிமீட்டர் கம்பி. அதே மாதிரி
இப்போ ஏழு சென்டிமீட்டர் ப்ரோ ஸ்டார்டிங் நமக்கு பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எட்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
எட்டு ரூபா தான் பிரதர். ஆமாம்.
ஓகேங்க.
அடுத்து இது வந்து பத்து பிரதர். பத்து சென்டிமீட்டரில் வந்து மொத்தம் நாலு வேரியன்ட் வரும் பிரதர்.
பத்து சென்டிமீட்டர் வேரியண்டா கலர் மட்டும் வேரியண்டா ப்ரோ இல்லை ஃபங்க்ஷனு?
அதோட ஃபங்க்ஷனே வேற. ஆமாம், கலரும் இருக்கும், ஒரு சில இதில் வந்து இது இருக்கும்.
ஓகே.
இப்போ இது பார்த்தீங்கன்னா கிராக்லிங் பிரதர்.
ஆ ஆ எல்லா கலரில் வருது கிராக்லிங்.
இது வந்து கிராக்லிங், அதாவது இந்த கம்பியில வந்து தெரிக்கும் தெரியுமா, டப்பு டப்புன்ற அந்த இது கிராக்லிங்.
ஆமாம் ஆமாங்க.
இந்த இது அதுலேயே கம்பியில வந்து கிரீன் கலர் பத்து சென்டிமீட்டர்ல.
ஆ ஓ ஓகே.
இது வந்து ரெட் கலர். அப்புறம் இது வந்து எலக்ட்ரிக்.
ஓகே
மொத்தம் கம்பியில வந்து நாலு வேரியன்ட் வரும். எல்லா கம்பியிலுமே நாலு வேரியன்ட் வரும்.
வரும்.
ஆமாம்,
இப்போ அது எல்லாம் வேரியண்ட் தான் வித்தியாசமாக வரும், ஆனால் ப்ரைஸ்லாம் காமன் தான் வரும்.
இல்லை ஒவ்வொரு வேரியண்ட்டுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் வரும்.
ப்ரைஸ் வரும் அந்த வித்தியாசம்.
ஒன்றும் இல்லை, ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரி முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோ.
ஓகே. அதே சேம் அதே மாதிரி க்ரீன், ரெட்டு, ப்ளூ அது மாதிரி ரெட்டு வரும்.
அதே அதே வேரியன்ட். ஆமாம், நாலு வேரியன்ட் வரும்.
ஸோ
அப்படி கீழே நெக்ஸ்ட் வந்து முப்பது பிரதர். முப்பதுலேயுமே நம்மகிட்ட வந்து நாலு வேரியன்ட் வரும். ஒன்று வந்து வர வேண்டியிருக்கு. ஆமாம் ஆமாம், அந்த வரைக்கும் எல்லாம் முடிஞ்சுச்சு அது.
ஓகே, ஸ்டாக் வந்துருங்க அது. இப்போ அதை இப்போ சேம் இதே மாதிரி ஃபங்க்ஷனபிளையும் வித்தியாசம் இருக்கும்.
ஆமாம் பிரதர் வரும். அதே மாதிரி முப்பது சென்டிமீட்டருக்கு பதினஞ்சு சென்டிமீட்டர் டிஃப்ரென்ஸ் உண்டு.
ஓகே. ஆ ஆ
ஏன்னா அதில் வந்து பத்து பத்து கம்பி வரும். இதில் வந்து அஞ்சு கம்பி தான் எல்லாத்துலேயுமே உள்ள வரும்.
கவுண்டு உள்ள கம்மியாக வரும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே
நெக்ஸ்ட் அப்படியே நம்ம பார்க்க போகிறது வந்து டூ இன் ஒன் சவர் பார்க்க போகிறோம் பிரதர்.
சார் ஓகே.
இது வந்து ட்வின் ஸ்டோன். இதில் வந்து மொத்தம் நாலு வெரைட்டி வரும்.
சரி சரிங்க ப்ரோ.
இதில்
கலரில் க்ரீன் மாதிரி இருக்குது, எல்லோ அது மாதிரி மல்டி கலர்.
அது அது வந்து இந்த பாக்ஸ் கலர் வரும்.
ஓகே.
உள்ளே வந்து ஒவ்வொரு இதுவும் ஃபங்க்ஷன் வந்து வேற வரும். சில்வர் அண்டு இந்த இருக்கு பாருங்க, சில்வர் அண்டு ரெட் வரும் பிரதர்.
ஓ சரி சரிங்க.
அதே மாதிரி சில்வர் அண்டு golden வரும்.
Yellow, ah silver, green, silver and green.
இது வந்து full silver. ஆமாம், க்ரீன் வரும்.
Okay okay. அப்புறம் இது வந்துட்டு ஒரே பாக்ஸ்க்கு ஒன்று தான் வரும்.
ஆமாம், ஒரு பா ஒரு பாக்ஸில் ஒரு பீஸ் இருக்கும்.
பாக்ஸ் வரும்.
ஆமாம்,
ப்ரைஸ் ஒரு அப்ராக்சிமேட்டாக வரும். கம்பெனிஸ் மாறுங்களா?
ஒன் செவன்ட்டி வரும் பிரதர்.
One twenty. Okay.
இது வந்து அதுலேயே வந்து மினி, இது வந்து பெருசு.
ஓகே.
இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் வரும்னா, இதை இதை கம்பேர் பண்ணுறப்ப இதுக்கு டைமிங் கம்மியாக இருக்கும், இதுக்கு வந்து டைமிங் அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
அதே மாதிரி இது ஹைட் வந்து நல்லா ஹைட் இருக்கும், அதை விட இதுக்கு ஹைட் கம்மியாக இருக்கும்.
கம்மியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கும் பிரதர்.
எல்லாமே சிங்கிள் பீஸ் தான்.
நெக்ஸ்ட் அதுலேயே வந்து சிங்க் பாப்.
ம். ஓ!
இது வந்து மல்டி கலரில் வரும் பிரதர். ஒரே ஆமாம், சவர் வந்து மல்டி கலரில் வரும்.
சரி, சரிங்க. ம்.
இதோட டைமிங் வந்து அதிகமாகவே இருக்கும். மினிமம் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இருக்கும்.
டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் ஃபுல் ரன்னிங்கில் இருக்கும்.
டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் அது இது. ஆமாம்.
சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஜிப்சி. இதுவுமே நமக்கு வந்து டூ இன் ஒன் தான் பிரதர்.
நார்மல் நில நிலப்பிரஸ் மாதிரி அந்த
நார்மல் நிலப்பரசு வந்து சிங்கிள் ஒரு கலரில் வரும்.
ஆ.
இது வந்து அந்த மாதிரி இல்லை. இதில் வந்து ரெண்டு கலர் வரும். ஒவ்வொரு இதுலேருந்து ரெண்டு ரெண்டு கலர் வரும்.
ஓகே, ஓகே.
இதில் வந்து ரெட் அண்ட் க்ரீன் வரும்.
ஓ! எல்லா எல்லாத்துலேயும் காமனாக.
ஆமாம், ரெட் அண்ட் க்ரீன் வரும். அஞ்சு அஞ்சு பீஸ் இருக்கும் பிரதர் ஒவ்வொரு. இது வந்து நம்ம சூரியகலா பிராண்டில் வந்து பண்ணுறோம் பிரதர்.
ஆ. சூரிய ஓகே.
ஆமாம் ஆமாம், பாக்ஸ் ப்ரைஸ் தான் பிரதர்.
இது பாக்ஸ் ப்ரைஸ் தான்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ட்ரோன்.
ஓகே ப்ரோ. அதாவது சவுண்டு ட்ரோன் மாதிரி சவுண்ட் கொடுக்குங்களா இல்லை ஃபங்க்ஷன் ஆகும் மேலே ரைட்டா?
ட்ரோன் மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும், சவுண்டு வராது. ஆமாம், மேலே சுற்றிக்கிட்டே போகும்.
Okay okay
ஒரு பாக்ஸில் வந்து மொத்தம் அஞ்சு பீஸ் இருக்கும் brother.
okay okay.
Shower item.
ச இப்போ நம்ம அது பார்த்தோம், அதே மெத்தடில் தானே இதுவும் வருங்களா இல்லை பீஸ் வருங்களா?
இது வந்து நம்ம ஸ்ட்ரீமன் பிராண்டில் பண்ணுறோம் பிரதர். அதே மெத்தடில் தான் பிரதர். அஞ்சு பீஸ் இருக்கும் பிரதர்.
அஞ்சு பீஸ்.
ஆமாம்,
சரி.
அஞ்சு பீஸ் தான் இருக்கும்.
ஓகே.
ம். நெக்ஸ்ட் வந்து இந்த வருஷத்தோட வந்து புது வரவு பிரதர். இது மோட்டு பட்லு.
மோட்டு பட்டு. ஓகே.
இதுவுமே ஒரு டூ இன் ஒன் ஃபங்க்ஷன் தான் பிரதர். இது வந்து நமக்கு வந்து சவர் மட்டும் டூ இன் ஒன்று கிடையாது.
சரி, சரிங்க.
இதில் என்னன்னா சைரனோட வந்து சவர் வரும் பிரதர். ஒரு பாக்ஸில் வந்து ரெண்டு பீஸ் இருக்கும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்து இதில் வந்து சைரனோட சவர் வரும். அந்த சவர் முடிஞ்சதுமே இங்கே சக்கரம் சுத்தும்.
சரி, சரிங்க.
ஒரே இதுல ரெண்டு ஃபங்க்ஷன் வரும்.
ரெண்டு இல்லை மொத்தம் ரெண்டு பீஸ் இருக்குங்களா?
ஆமாம், ரெண்டு பீஸ் இருக்கும் பிரதர்.
ஓகே. பேக்கிங்கில் ரெண்டு பீஸ் வரும். நம்ம தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதே மாதிரி நீங்கள் பேக்கிங் இங்கே பாருங்க, எதுலையா மருந்து கொட்டியிருக்கான் பாருங்க. நம்மகிட்ட வர பேக்கிங் எல்லாமே நீட்டாக கிளியராக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபுல்லாமே மருந்து இருக்காது.
எங்கேயும் மருந்து எல்லாம்
இருந்தா நீங்கள் கையிலேயே தொட்டு பாருங்களேன், எங்கேயுமே மருந்தும் இருக்காது.
தொட்டு பார்க்கலாம். ஓகே. இதோடைய ப்ரைஸ் என்ன வரும்?
டூ ஃபிஃப்டி வரும் பிரதர். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து லக்கி. இதுவுமே நமக்கு வந்து டூ இன் ஒன் ஷவர் தான்.
ஓகே. ம்.
இதில் வந்து என்னன்னா ரெண்டு கலர் வரும். அதில் வந்து உங்களுக்கு ரெட் அண்ட் கிரீன் வரும்.
கிரீன் வரும்.
இதில் வந்து சில்வர் அண்ட் கிரீன் வரும்.
சரி.
ஆமாம் ப்ரோ, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து கிரவுண்ட் சக்கரம் பிரதர்.
அடுத்தது சங்கு சக்கரம்.
ஆமாம், சங்கு சக்கரம்.
ஓகே.
இது நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நாற்பது ரூபாலேருந்து ஆரம்பிக்குது.
பாக்ஸ்
ஆமாம், பாக்ஸ் வந்து பாக்ஸுக்கு வந்து பத்து பத்து பீஸ் வரும் பிரதர்.
பத்து பீஸ். ஓகே.
இது வந்து நம்ம ஸ்ரீ விஜய் பிராண்டில் பண்ணுறோம். இந்த பாக்ஸ் நான் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்க, எதுலேயுமே மருந்து கொட்டியிருக்காது.
ஆமாம், எல்லாமே மோல்டிங் ஃபினிஷிங் நல்லா இருக்குது.
ஃபினிஷிங்குமே நல்லா கம்ப்ளீட்டாக நீட்டாக இருக்கும், வராது,
ரத்தம் கூட வெளியில் வரல. சூப்பர் ப்ரோ. பாக்ஸே பார்த்தோன்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது.
நீட்டாக இருக்கும் பிரதர்.
பார்த்தா மருந்து பாக்ஸ் மாதிரி இல்லை.
ஆமாம் ஆமாம், கையில் மருந்து தான் நம்மளே இப்போ எடுத்தோம், நம்ம கைக்குமே எதுவுமே ஒட்டாது.
ஏன்னா குழந்தைங்கள் எடுக்கும்போது கையில் மருந்து ஆயிரும். மருந்து ஆகலை.
ஆமாம், ஸ்பெஷல்.
சரி, சரிங்க. இதில் ஒரு சிங்கிள்.
ம், இதுவும் ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஆ, இதுவும் அதே மாதிரி பெருசு.
எல்லா ஆமாம், இதில் அதை விட இது பெருசு பிரதர்.
Okay okay.
இதுலேயே பத்து பீஸ் வருது ப்ரோ.
ஆமாம், எல்லாத்துலேயும் பத்து பத்து பீஸ் தான் வரும் நம்மகிட்ட வந்து. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து கிரவுண்ட் சக்கரா வந்து டீலக்ஸ்
இல்லை, அதோட அடுத்த வெர்ஷன்.
அடுத்த வெர்ஷன். ஆமாம், அதை விட இது சுற்றுற டைமிங் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஓகே, அதிகமாக இருக்கும்.
ஆமாம், இதுதான் ஒவ்வொரு இதுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஓகே, இதுவும் okay.
இல்லை, இது வந்து கலர் கொட்டி பிரதர். ப்ரோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து flower pot brother.
Flower pot.
ஆமாம், இது வந்து நம்ம own brand brother.
Okay okay.
Flower pot big. இது நம்மகிட்ட ஸ்டார்டிங் வந்து அறுபது ரூபாலேருந்து இருக்கு பிரதர்.
Big பாக்ஸுக்கு ஒன்று ஒரு பீஸ்.
ஆமாம், பாக்ஸுக்கு வந்து பத்து பீஸ் வரும் பிரதர்.
ஓகே.
ஒரு பாக்ஸ் வந்து பத்து பத்து பீஸ் வரும்.
ம்,
இந்த பாக்ஸ் வந்து அறுபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது பிரதர்.
ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், இது ஃப்ளவர் பாட் வந்து பிக்கு. இது ஃப்ளவர் பாட் வந்து ஸ்பெஷல்.
ஸ்பெஷல் அதோட கொஞ்சம் பெரிய சைஸ் வருங்களா?
ஆமாம் ஆமாம், அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு, டைமிங் இருக்கும்.
பெருசு, டைமிங் அதிகமாக இருக்கும்.
இதில் வந்து மல்டி கலர் வரும் பிரதர்.
ஓ, அதில் வந்து அதில் ப்ரோ ஃபுல்லாக அந்த நார்மல் சில்வர் அந்த மாதிரி தான் வரும்.
அதில் வந்து நம்ம கோல்டன் கலர் அந்த இது மட்டும் வரும். ஆமாம் ஆமாம், இதில் வந்து மல்டி கலர் வரும் ஸ்பெஷலில்.
Multi colour. ஆ,
அதுக்கப்புறம் வந்து ஃப்ளவர் பாட் வந்து அசோகா.
Ashoka brand.
ஆமாம் பிரதர், இது நம்ம ஓன் பிராண்டு தான் brother.
Okay okay.
அதில் பாருங்க, ஃபுல்லாமே டிஷ்யூ பாருங்க மேலே வந்து.
Full tissue, ஆ ஃபுல்லாக கவரிங் ஆகிருக்கு.
ஆமாம், இந்த டிஷ்யூ இருந்தால் தான் பிரதர் டக்குன்னு வந்து பத்தும், இல்லைன்னா பத்தாது.
பத்து ஆ பத்து
ஆமாம், அதே மாதிரி இங்கே பாருங்க.
ஒரு சில ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே இதாயிரும், யூஸ் போயிடும்.
ஆமாம் ஆமாம், வராது, யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நம்மகிட்ட வந்து இந்த புஷ்பானெல்லாம் ஒரு சில வெடிக்கும் தெரியுமா பிரதர், அது மாதிரிலாம் நம்மகிட்ட வந்து வெடிக்காது பிரதர்.
ஆ ஓகே ஓகே.
ஆமாம், இது எல்லாமே நம்ம ஓன் பிராண்டு பிரதர்.
இப்போ இதுலேயே பத்து பத்து பீஸ் வரும் box bro.
பத்து பீஸ் வரும் brother. Flower pot deluxe பார்க்க போகிறோம் பிரதர். இது வந்து அஞ்சு பீஸ் வரும் பிரதர் பாக்ஸுக்கு.
Ah
இது வந்து நம்ம மதர்ஸ் பிராண்டில் பண்ணுறோம்.
okay okay bro. Big இதில் பெரிய சைஸ்.
பெரிய சைஸ் பிரதர் இருக்கு. இதில் வந்து கொஞ்சம் மீடியம் பெரிய சைஸ். ஆமாம், இதோட பெரிய சைஸ் இருக்கு பிரதர் நம்மகிட்ட.
ஆ, இதோட பெரிய சைஸ் இருக்கா ப்ரோ? இருக்கு.
ஓ, இதுவே பாருங்க, என் கைக்கு உள்ளங்கை அளவுக்கு இருக்கு.
ஆ, பெருசாக இருக்குது. ஆமாம், மினிமம் ஏதோ தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு மேலே டியூரேஷன் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஆ இருக்கும் பிரதர். நெக்ஸ்ட் வந்து கலர் கோட்டி பார்ப்போம் பிரதர். இதை அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நம்மகிட்ட எந்த ஒரு இதுலேயுமே மருந்து சிந்தவோ செய்யவோ அந்த மாதிரி இருக்காது பிரதர்.
அந்த கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லை. ஆமாம் ப்ரோ, பார்க்கும்போது நல்லா இருந்தது, ஃபினிஷிங் நல்லா இருக்கு.
எல்லாமே பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும்.
ஆமாம் ப்ரோ, அதோட
ஆமாம், ஏன்னா ஃபுல்லாமே நம்ம வந்து பிராண்டட்ல பண்ணுறதுனால அதோட குவாலிட்டி வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கணும்.
ஆ
அதனால தான் நம்ம இது எல்லாமே பிராண்டட்லேயே எடுத்து பண்ணுறோம்.
கண்டிப்பாக கொடுக்கணும்.
இதுக்கும் வித்தியாசம் வந்து இதில் வந்து மல்டி கலர் வரும், சிங்கிள் கலர்ஸ் வரும்.
இதில் வந்துட்டு single colour. Okay
ஆமாம், இதில் வந்து மல்டி கலர்ஸ் வந்து வரும் எல்லாத்துலேயுமே வரும். அடுத்து கலர் கோட்டி டீலக்ஸ் பார்ப்போம் பிரதர். இது ஓப்பன்லேயே இருக்கு. இது வந்து நம்ம வடிவேல் பிராண்டில் பண்ணுறோம் பிரதர்.
okay okay. So ஆனால் கலருமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலரில்
ஆமாம், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும். அதே மாதிரி டைமிங் வந்து அதிகமாக இருக்கும் பிரதர்.
அதிகமாக இருக்கும். இது சிங்கிள் கலர் தான் ப்ரோ?
இது வந்து மல்டி கலர் தான் brother.
Multi colour
Colour கோட்டினாலே multi colour multi colour தான் பிரதர் வரும்.
multi colour. ஆ
இது வந்து நம்ம வந்து ஸ்ரீ விஜய் பிராண்டில் பண்ணுறோம் பிரதர்.
சரி, ஓகே ஓகே ப்ரோ. அதாவது ஒரே ஒரு பிராண்ட் ஒரு மாடல் எடுத்துக்கிட்டா அது எல்லா பிராண்ட்லேயும் நீங்கள் அதை வச்சுருக்கிறீங்க.
இது வந்து ஃபுல்லாகவே ஆமாம் பிரதர், எல்லா ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு இதுவும் மாற்றி இருக்கும் பிரதர். ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இது வந்து இருக்கும். இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாமே பிங்க் தான்.
பிங்க்.
வெளியே வர கலர் ஃபுல்லாமே பிங்க் கலர். பிங்க் வந்து வெடியை பொறுத்த வரைக்கும் ரேர் கலர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பிங்க் வந்து நல்லா நார்மலாக வந்து கொண்டு வரும்.
ஆமாம் ப்ரோ, எந்த கலர்லேயுமே வெடிக்க வெடிதில் பிங்க் பார்த்ததே இல்லை.
ஆமாம், பிங்க் வந்து அதிகமாக இருக்காது.
ஆ
இது வந்து நம்ம பிங்க், இது ஃபுல்லாமே பிங்க் வரும் பிரதர்.
பிங்க். ஓஹோ,
அதே மாதிரி இந்த கலர் சாங் இருக்குல்ல பிரதர், இதுவுமே அதே மாதிரி தான்.
கலர்ஸ் பார்க்க புதுசாக இருக்குது. இது இப்போ தான் புது மாடலாக இதுக்கு முன்னாடி வந்திருக்கு.
இல்லை, இதுக்கு முன்னாடி இருக்கு பிரதர். அதுலேயே இந்த நான் காட்டுறேன், அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன்.
இருக்கிறதுலே பெரிய சைஸ்
ஆமாம், இது ஒன்றே என் கைக்கு பெருசாக இருக்கும், அவ்வளோ பெருசு.
பெருசாக. ஆமாம், ஒரு ஐஸ்கிரீம் பெரிய கோன் சைஸை விட பெருசு இருக்கு.
கோன் கோன் வெடி மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து கலர் கோன். இது வந்து நம்ம வனிதா பிராண்டில் வந்து பண்ணுறோம்.
ஓகே ப்ரோ, இது பிங்க் கலரில் இருக்கலாம். இதுவும் பிங்க்கு தான் வரும்.
இதுவுமே ஃபுல்லாக பிங்க் கலர் தான் பிரதர். ஆமாம், ஆ ஆமாம், பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
அதனால் ஃபுல்லாக பார்த்து கவரிங்கே பிங்காக தெரியுது. ஆ ஆமாம்.
அதே மாதிரி பேக்கிங் பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள், எல்லாமே அவ்வளோ நீட்டாக இருக்கும்.
இல்லை, இதுவுமே பத்து பீஸ் பீஸ் தான்.
எல்லாமே பத்து பத்து பீஸ் தான் பிரதர். நம்ம டீலக்ஸ் வந்து அஞ்சு பீஸ் வரும் பிரதர்.
லக்ஸுரியாக இருக்குது. பேக்கிங்கே பார்த்தா
பேக்கிங் ஆமாம் பிரதர், அவ்வளோ நீட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி வெடியுமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும் பிரதர்.
நீட்டாக இருக்கும்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறதும் ஒரு டூ இன் ஒன் தான் பிரதர்.
ஓகே,
இது வந்து ரெயின் அண்ட் சைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் மொத்தம் வந்து நாலு வெரைட்டி வரும் பிரதர்.
timing and farming. ஓகே.
இந்த இதில் என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து சவர் வரும் பிரதர். நம்ம புஷ்பானம் வரும்ல, அந்த மாதிரி வரும்.
ஆ அது மாதிரி. ஓகே,
வந்து முடிஞ்சதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு அவுட் வந்து அடிக்கும்.
மேலே போய் அடிக்கும்.
மேலே போய் ஒரு வான வெடி ஒன்று விழும்.
ஓகே,
ஆமாம், இதில் மொத்தம் நாலு வெரைட்டி வருது பிரதர்.
நான் என்ன கலரு டிஃப்ரென்ஸ் மட்டுங்களா?
ஆமாம், ஒவ்வொரு ஒரு இதில் க்ரீன் வரும், ஒரு இதில் ரெட்டு வரும், ஒரு இதில் சில்வர் வரும், ஒரு இதில் கோல்டன் வரும்.
சில்வர் வரும். Okay okay.
அதே மாதிரி மேலே அடிக்கிறது வந்து கோல்டனு, ரெட்டு, க்ரீனு, அதே மாதிரி ப்ளூ.
இப்போது கீழே வர்றதுக்கு சேம் ஆப்போசிட் கலர் அங்கே அதே மாதிரி கான்ட்ராஸ்ட்.
ஆமாம், அதோட கான்ட்ராஸ்ட் கலர் வந்து மேலே மேலே வந்து ஃபங்க்ஷன் ஆகும்.
ஓ, அதிலே கொடுத்துருக்காங்க. ரெட்டுக்கு மேலே க்ரீன், சில்வருக்கு ரெட்டு, மேலே ப்ளூ.
கான்ட்ராஸ்ட் கலர், ஆமாம், அது மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும். ஆமாம், ப்ளூ அந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும்.
ஓகே,
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து சின்ன பசங்களோட ஸ்பெஷல் படா பீகாக்.
படா Pink peacock.
ஆமாம்
ஓகே, இப்போ வந்து பார்த்தோன்னா அட் அ டைமில் எல்லாமே ஓப்பன் ஆயிருங்களா?
ஆமாம், ஒரு நம்ம ஒன்ஸ் இதில் வந்து பற்ற வச்சோன்னா போதும் பிரதர்.
ஓகே,
மீதி அந்த நான் மீதி இருக்க அந்த நாலு ஹோல்லையுமே அதுவே ஆட்டோமேட்டிக்காக பற்றிடும்.
பட் ஒன் பை ஒன்னாக வந்துடும்.
ஆமாம், அதுவே கண்டினியூஸாகவே வந்துடும். இதில் என்ன ஒன்றுன்னா, நீங்கள் வைக்கிறப்ப வந்து லெஃப்ட் சைட்லையும் ரைட் சைட்லையும் பத்து பத்து அடி வந்து டிஸ்டன்ஸ் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா விரியும்.
ஓ, நம்ம சைடில் நம்ம இருக்கணும், ஸ்பேஸ் இருக்கணும்.
ஆமாம், சைடில் இந்த சைடு இருக்குல்ல, நம்ம இப்படி வச்சிருவோம்.
ஆ
இந்த சைடும் இந்த சைடுமே சரி, ரெண்டு சைடுமே நல்லா விரியும். அதோட ஆமாம், அதோட ஃபங்க்ஷன் எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம பீக்கா மயிலோட தோகை எப்படி விரியும், ஆமாம், அந்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
பத்து அடி நம்ம கேப் கொடுக்கணும். மயிலும் ரேகை. ஆ கலரும் வந்து மல்டி கலர்.
ஆமாம், மல்டி கலர் தான் பிரதர்.
மல்டி
ரோப் பிரதர்,
ப்ரோ, அதான் சாப்பிட்டு தானே ப்ரோ?
சாட்டா இருக்குல்ல பிரதர், அதே மாதிரி தான் இது வந்து மல்டி கலர் சாட்டான்பாங்க.
ஆ ஓகே ஓகே. குழந்தைங்க பிடிச்சிக்கிறதுக்கு சேஃப்டிக்காக சூப்பர்.
சேஃப்டிக்கும் இருக்கு, நல்லா இருக்கும்.
ஆ அதில் வந்து மல்டி கலர் வரும்,
மல்டி கலர் வரும் பிரதர். இது இதோட இதுவே பாருங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங்காக இருக்குது. அதான் ஏன்னா அது வளைஞ்சிருக்கும், திடீர்னு கை ஆட்டும் போது மேலே வந்து பட வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், வளைஞ்சிருக்கும். ஆ, இதுவே நல்லா ஸ்ட்ராங்காகவும் நீட்டாகவும் இருக்கும்.
நல்லா இருக்கு.
ம்,
இதில் எத்தனை? ஃபைவ் அஞ்சு பீஸ் வரும்.
அஞ்சு பீஸ் நாலு பீஸ் இருக்கும். ஆ, வனிதா.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து விஸ்லிங் டிக்ஸி பிரதர். விஸ்லிங் டிக்ஸினா இது ஒன்றும் இல்லை பிரதர், சக்கரை மாதிரி தான். சக் சவுண்டு வரும்.
சங்கு சக்கரத்தில் சவுண்டோட சவுண்ட் ப்ளஸ் அந்த கலரும்
ஆமாம், சவுண்டும் வரும். அதே மாதிரி சுற்றுறவும் சுற்றும் நல்லா.
ஓகே.
சக்கரம் சுற்றுற மாதிரி சுற்றுற டைமிங்கில் வந்து சவுண்டு வரும் பிரதர்.
சவுண்ட்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து டிஸ்கோ வீல். இது என்னன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து சுற்றும் பிரதர்.
ஃப்ரெண்டை சுற்றி முடிச்சு அடுத்து
ஃப்ரண்ட் இல்லை இல்லை இந்த அதாவது இப்போ இந்த சுத்துதுல இந்த சைடும் சுற்றும்.
ஆ
இன்கேஸ் தலைகீழ திரும்பிச்சுன்னா அந்த சைடுமே சுற்றும்.
ஓ, டபுள் சைட்லேயும் நம்ம எந்த பக்கம் வைக்கிறோமோ அந்த.
ஆமாம், ரெண்டு சைடுமே சுற்றும். ஆமாம், அந்த பக்கமும் சுற்றும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து காக்டைல்.
ஓகே
இதுவுமே வந்து ஷவர் ஐட்டம் தான் பிரதர். இது வந்து மல்டி கலர் ஷவர்.
ஓகே. ம்.
இதோட டைமிங் வந்து தேர்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் வரும். ஹைட் வந்து ஒரு முக்கா போஸ்ட் அளவுக்கு போகும்.
அப்படியும் ஒரு எப்படியும் ஒரு ஃபார்ட்டி ஃபீட் மேலே போயிடும் போயிடும்.
ஆ போகும் பிரதர். ம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பீகாக்ல ஸ்மாலு.
பீகாக்லேயே ஸ்மால். ஆ ஓகே.
ஆமாம், இது வந்து சின்ன சைஸ் பீகாக்.
சரி. இதில் அவுட் வந்து மூணு, அதில் அஞ்சு.
ஆமாம், மூணு மூணு ஹோல் வரும். இதில் அஞ்சு, அதில் வந்து அஞ்சு ஹோல் வரும், இதில் மூணு ஹோல் வரும்.
ஆமாம், அஞ்சு ஒன்று மூணு வரும். ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து டூடு. இதுவும் ஷவர் ஐட்டம் தான் பிரதர்.
ம்.
இது ஷவர் ஐட்டம். இதோட ஃபங்க்ஷனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நம்ம இந்த வின்டர் டைம்ல வந்து ஸ்னோஃபால் ஆகும் தெரியுமா, அந்த மாதிரி இதோட பார்க்குறப்போ வந்து அந்த ஒரு ஃபீல் வந்து நமக்கு கொடுக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த அந்த ஷவர் முடியும்ல, அந்த முடிகிற டைமிங்ல அந்த ஃபீல் வந்து நமக்கு கொடுக்கும்.
பனி பனி ஃபீல் வரும். ஓ.
இறங்குறப்ப வந்து நம்ம ஸ்னோஃபால் எப்படி இறங்கி வரும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து இதில் கொடுக்கும்.
ம். அது நம்ம கை வச்சாலும் எந்த ஆகாது.
அது இல்லை சுட தான் செய்யும்.
அது அது வேறு.
ஆமாம்.
Okay okay.
Next நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்பின்னர் மிக்ஸ். ஸ்பின்னர் மிக்ஸ் இதில் வந்து மொத்தம் மூணு கலர் வரும் பிரதர்.
சின்ன
இதுவுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து சுத்தும்.
ரொட்டேட் அந்த மாடல்லே சின்ன வெர்ஷன்.
ஆமாம், சுத்தும். இது வந்து கலர் இருக்கும், ஒவ்வொன்றும் வேற வேற கலர்.
இப்போ இதில் இருக்கிற பேண்ட் கலரே அதில் வந்துருங்களா?
இது ஒயிட்டு, க்ரீனு, ரெட்டு வரும் பிரதர்.
ஓகே ஓகே.
மொத்தம் மூணு கலர்ல வந்து வரும்.
மூணு கலர்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஹாட் வீல். ஹாட் வீல் இது எப்படின்னா பிரதர், இதோட ஃபங்க்ஷன் வந்து இங்கே இதுலேயே சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. இந்த இருக்குல்ல பிரதர், இதோட ஒரு பைப்பில் இருந்துட்டு இதை ஒரு பைப் நீங்கள் பற்ற வச்சீங்கன்னா ஒரு பைப்லேருந்து அஞ்சு சக்கரம் வந்து குதிச்சு வந்து சுத்தும்.
அஞ்சு உள்ளேருந்து வெளியில் வரும்.
ஆமாம், உள்ளேருந்து வெளியே வந்து சுத்தும். அப்போ மொத்தம் ஒரு இதில் வந்து இருபத்தஞ்சு சக்கரம் இருக்கும்.
ஓகே ஓகே.
இந்த ஒரு இதுலேயும்
ஆ அஞ்சு ரோலு, அஞ்சு ரோலுன்னா ஒன்லி அஞ்சு அஞ்சு வெளியில் வரும்.
ஒவ்வொரு இதுலேருந்து அஞ்சு அஞ்சு வெளியே வந்து குதிக்கும். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஃபயர் எக் பிரதர். இது வந்து ஒரு ஃபன்னியான கிராக்கர்.
ஃபைவ் எக்கு கோழி மாதிரி கோழி.
இது எப்படி கோழி கத்தி முட்டை போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வருது.
ஓ, நல்லா இருக்கே ப்ரோ. ஆ
பின்னாடி வந்து பலூன் இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க ஃப்ரண்ட்ல பற்ற வச்சதுமே அந்த சைரன் சவுண்டு வரும்.
பார்த்தாச்சு. ஓகே.
சைரன் சவுண்டு வந்து வர்றப்போ வந்து பின்னாடி கோழி அந்த முட்டை போடும்ல, அந்த மாதிரி பலூன் வந்து விரியும்.
கோழி கத்துற மாதிரி. ஆ சரி.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து ஜெல்லி பீன் கேண்டில். இது வந்து டிஜிட்டல் பென்சில்னு சொல்லுவாங்க பிரதர்.
Can okay okay. நம்ம கையில் போய் பிடிச்சி யூஸ் பண்ணலாம், கீழே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
ஏன்னா முதல்லாம் பென்சில் வந்து வெடிக்கும் செய்யும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்து இது பண்ணுவாங்க.
கொஞ்சம்
இது வந்து அந்த மாதிரி கிடையாது. இது நீங்கள் தாராளமாக கையில் வச்சு பிடிக்கலாம்.
ஆ
அந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கும். நான் ஒன்று பிரித்து காட்டுறேன்.
நீங்கள் இங்கே தான் பற்ற வைப்பீங்க.
மேலே பார்த்தா ஆமாம். ம், கீழே வந்து நமக்கு சேஃப்டியாக க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கு.
சேஃப்டியாக இருக்கும். ஆமாம் ஆமாம், நமக்கு மருந்து இவ்வளோ தான் இருக்கும். இதை தாண்டி நம்ம கைக்கு வர்றது.
கீழே வந்து ஹேண்டில் பிடிக்கிறதுக்கு மட்டும் தான் இருக்குது.
ஆமாம், பிடிக்கிறதுக்கு தான்.
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ.
இதோட ஃபங்க்ஷனுமே நல்லாயிருக்கும். மல்டி கலரில் தான் வரும்.
ஆ,
நம்மளோட முக்கால்வாசி கிராக்கர்ஸ் வந்து மல்டி கலரில் தான் பிரதர் இருக்கு.
ஏன்னா அது பார்க்கும்போது அது பார்க்கறதுக்கு ஒரு இம்ப்ரெஷாக இருக்கும்.
நல்லா இருக்கும், அட்ராக்டாகவும் இருக்கும் நமக்கு. ஆமாம், நம்ம சிங்கிள் கலர்னா நிறைய பேர் முதல்லாம் யூஸ் பண்ணி இது பண்ணியிருப்போம். மல்டி கலருன்றப்போ நிறைய பேர் விருப்பப்பட்டு வாங்குவாங்க.
ரொம்ப நாளாக நம்ம சிங்கிளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம்.